ஆகா, தெற்குச் சீமை எல்லையது, தென்மதுரை சீமையது, அங்கு வாழ்ந்த சேர்வாரச்சியின் தோற்றம் பற்றி கேளுங்களேன். ஆதியில ஆண்டவுக அகம்படிய குலத்தவுக வீரமாக வாழ்ந்த கிழவி தோற்றம் பற்றி கேளுங்களேன். கண்டாங்கி எடுத்து சுத்தி பின்னாடி கொசவம் வச்சு மண்ண ஒரசு மயிர அள்ளி அள்ளி முடிஞ்ச கொண்ட போட்டு மணக்கும் மல்லிகைய கொண்டையில பூ முடிஞ்சு மலக்கோணர் சந்தனத்தை நெத்தியில மணக்க பூசி வட்ட நல்ல குங்குமப் பொட்டு குலையாம நெத்தியிலிட்டு கீறிவிட்டு காது வளர்த்து கனமான தண்டட்டி போட்டு கழுத்தை ஒட்டி கல்லு வச்ச சங்கிலியும் நீளமான ரெட்டவட சங்கிலியும் கழுத்து நிறைய போட்டுக்கிட்டு மூக்குல ரெண்டு மூக்குத்தி மின்ன காலுக்கழகா கொலுசு போட்டு விரலுக்கேத்த மிஞ்சி மாட்டி கைக்கு ரெண்டு தங்க வளவி போட்டு செதுக்க வச்ச சிலையாக இருப்பவளாம் இந்த அகம்புடச்சி. வீரம் பொழிஞ்ச மண்ணுல வீறு நட போட்டாலும் தங்குலம் செழிக்க வேண்டி குலதெய்வ கோவிலுக்கு ரெட்டக்கடா வேண்டிக்கிட்டு பால் போல பொங்க வச்சு ஊருக்கு படியளத்து தங்குலம் செழிக்க வேண்டி நின்னவதான் எங்க வீட்டு அகம்படிய சேர்வாரச்சி. நன்றி, வணக்கம்.